தரை மீது வந்ததேனோ அழகான மாலை சூடி அரங்கேறும் வேளைதானோ மலர் சோடம் கூந்தலே மழை காலமேகமாய்க்கூட மலர் சோடம் கூந்தலே மழை காலமேகமாய்க்கூட സരി മാതാ നിറി സദ നിഗീ സാശ്രണ്യം ആ ഡോക്ടർ ഇത് വന്ന് ஆ டாக்டர் நீங்க பாடுன அந்த கற்பனா சரம் கேட்கும்போது எனக்கு டக்குன்னு இந்த பாட்டு ஞாபகம் வருது இந்த ராகம் வந்து இந்த பாட்டு தான மட்டும் சொல்லுற அப்ப ராகத்தோட பேர் நான் சொல்லிடுறேன் மலரே சூப்பர்ப் சூப்பர்ப் பாடுங்க மௌனமா மௌனமே வேதமா பைய நீங்க உங்களோட சேர்ந்து டூயட் பண்ணோம்ல ப்ளீஸ் மலஹரி ಮೌನ ಮೌನ ವೇದಮ சபாஷ் ஏதோ சுகம் உள்ளூரதி ஏனோ மனம் தள்ளாடுதி ஏதோ சுகம் உள்ளூரதி ஏனோ மனம் தள்ளாடுதி தராரரே உயிரின் உயிரை புது வாழ்க்கை தந்த வள்ளலே மலரி மௌனாழ பாருங்களே நீங்களே தர்பாரி ரொம்ப தர்பாரி கானடா தர்பாரி கானடா தர்பாரியும் எவ்வளவோ பாடல் வந்திருக்கு இது கேட்டிருப்பீங்க ಆ ಗೂಮಾಲ ಪೂಕಿಲ್ಲೆಯೇ ದಿನಂ ದಿನಂ ಪೂ மாலை வாங்கி வந்தான் பூக்கள் செவி இல்லை இசையதற்கு விழி இல்லை விளக்கதற்கு நாளும் நாளும் அவள் நினைவில் அழுது போ மாலை வாங்கி வந்தான் பூக்கள் ஏ அந்த ஒரு நோட்டு போதுமே ஆமா ஆமா நேற்று சபதங்கள் எடுத்து விட்டான் குடிக்கின்ற கோப்பையை உடைத்து விட்டான் மீண்டும் அவள் முகம் நினைத்து விட்டான் சபதத்தை அவன் இன்று உடைத்து விட்டான் இசைக்கொரு குயிலென்று ஆ இசைக்கொரு குயில் என்று பேரெடுத்தான் இருமலைத்தான் என்று சுரம் பிரித்தான் மனிதர்கள் இருப்பதை மறந்துவிட்டான் மானத்தின் மானத்தை வாங்கினான் போதையின் பாதையில் போகின்றான் தன் தான் மறந்தான் சூடவும் இல்லை ஆள் இல்லை இவன் பூ மாலை வாங்கி வந்தான் பூக்கள் இல்லை ஏ டாக்டர் நீங்க பாடும்போது ஸ்வரங்கள் வந்து கொஞ்சிறது கெஞ்சிறது அழகா இருக்கு டாக்டர் கேட்கும்போதே டாக்டர் இந்த பாட்டும் தர்பாரி கானடா தானே எஸ் ஆஹ் மருதமலை மாமணி செய்ய பாருங்கள் அம்மா என்னோட ஃபேவரேட் சோமய்யா பாடிட்லாமா எஸ் மருதமலை மாமணியே முருகையா தேவரின் குலம் காக்கும் மருதமலை மாவே முருகையா இது அவரோட ட்ரேட்மார்க் மருதமலை மா முருகையா அப்படின்னு அப்பா சூப்பர் டாக்டர் இதுல கல்பனாஸ்வரம் ஒண்ணு பாருங்க தர்பாரி கனடா ராகத்துல தர்பாரி சரிமபா தானி பப்பாபி பாக கானடாக்க சரி மதனி இது கானடா இப்ப பூமாலை பாண்டன்னே அதுல ராஜா சார் வந்து கானடாவும் பிரயோகப்படுத்திருப்பாரு பியூர் கானடாவும் வரும்

நீ மாதாபி சரி ரே சரி காதி மாதிரி பகாமரி இது தர்பாரி கனடா டாக்டர் இந்த பாடலும் கூட தர்பாரி கனடா தானே காற்றே என் வாசல் வந்தாய் மெதுவாக கதவு திறந்தாய் காற்றே உன் பேரை கேட்டேன் காதல் என்றாய் பியூட்டிফুল அசல் दरबार கானா அழகா няяோ பண்றீங்க அழகாவும் பாண்றீங்க थैंक यू டாக்டர் थैंक यू நீங்க ஒரு பாடல் டாக்டர் இது உட்டமே தென் பாண்டி மண்ணிலா தேவார பாடலா தீராத ஊடலா, தின் சிந்தும் காதலா சங்கீதம் பாட்டிலா நீ பேசும் பேச்சிலா பால் போலே ஆவலா വാവാനീല കല്യാണത്തിനീല കാ അതിലേന്ന് ഒരു ചരണം എങ്ങാ തെൻപാണ്ടി മണ്ണിലാ പാടല தீராத ஊடலா தீன் சிந்தும் கூடலா சங்கீதம் பாட்டிலா நீ பேசும் பேச்சிலா இதுல இம்ப்ரூவ் சங்கீதம் பாட்டிலா நீ பேசும் பேச்சிலா பால் போலே ஆவலா வீலா கல்யாணத்தி நீலா காய்ச்சாத நீலா தீயாத வெண்நீலா அங்கேதான் பியூட்டி ஆமா நம் காதல் கண் ஜாயின் பண்ண காதல் கண் நீலா வானிம் ஆகாயம் மன்னிலா, கல்யானத்தே நிலா, காஜ்சாதப் பால் நீதானே வானிலா, என்னோடு வானிலா. சாவாஷ்! எப்போது அழக்கானம் பாடுது, ரோக்டர்? ரூட்புல் சாங்க்கு இதல்லாம்? காலத்தால் அழிக்க முடியாத பாடல்கள் என்ன ஒரு மெலடி அதான் எதை எதுக்கு சொல்ல வரேன் கர்நாடக சங்கீத அடிப்படையில் இருக்கக்கூடிய பாடல்கள் சாகா வரம் பெற்றவை அற்புதம் டாக்டர் அற்புதம் அருமை இந்த ராகங்கள்லாம் கேட்கும்போது எஸ்பெஷலி தர்பாரி கன்னடா ராகம் கேட்கும் போது நம்மளுடைய மூட் வந்து எப்படிப்பட்ட இதுல இருந்தாலும் கூட அப்படியே சாஃப்ட் ஆகுது இல்லையா டாக்டர் அப்படியே சட்டுடா அப்படியே பவ்யமா நம்மளை உட்காத்தி வைக்கிறது அவ்வளவு அருமையான ஒரு ராகம் எம் எஸ் அம்மா காலம் சந்திர இசை மேதை மா மேதை பாரத் ரத்னா எம்எஸ் அம்மா அவர்கள் பாடின ஹரி துமஹரோன்னு ஒரு மீராபஜன் ஒன்று பாடியிருக்காங்க ஒரு ரெண்டு வரி டாக்டர் எனக்கு வார்த்தைகள் தெரிஞ்சப்பட்ட பாடுறேன் ஹரி தும ஹ ரோ பீர அப்படின்னு வருவது அது அவங்க பாடி நீங்கள் கேட்கணும் யாராக இருந்தாலும் அவங்க கண்ணில் தண்ணி விளையாட பேரை மாற்றிக்கணும் அருமை அருமை அருமையான உன்னதமான ஒரு கீர்த்தனை அதை எல்லாருமே கேட்கணும் நேர்களுக்கு அதை டைம் போது ஹரி துமஹரோ எம்எஸ்மா பாடின அந்த தர்பாரிக்கான பாடின அந்த பஜனை கேளுங்க பஜன் உன்னதமான ஒரு கீர்த்தனை என்ன ஒரு பாவத்தோடு அவங்க பாடிப்பாங்க இதை சொல்லி ஆனோம் அந்த மாதிரி பாடறதுக்கு இனிமே யாரும் புறக்க போறதில்லை அப்படியே அவங்க இந்த பாடல்குள்ளேயே போய் லைத்து போயிடு போயிடுவாங்க இல்லீங்களா டாக்டர் அப்படியே லைத்து பாடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாமேதை அப்படின்னா எம் எஸ் அம்மா அவர்கள் என் மூட தே கஜராஜரா தாச மீரா லகீர ದಾಸ ಮೀರ ದಾಸ ಮೀರ ಲಾಲ ಘರ ತರ ರೀ ತರಿ ಹರಿ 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 ತುಮಾರೋ ಜನ ಕಿ ಭೀ ஆஹா யார் சொன்னது இறைவன் வர மாட்டான் என்று இந்த மாதிரி பாடல்களை பாடி பாருங்கள் அல்லது இந்த மாதிரி பாடல்களை கேட்டாவது பாருங்கள் அப்படின்னு சொல்லணும் அற்புதமான விளக்கம் டாக்டர் நேர்களே இன்னைக்கு நம்மளுடைய அற்புதமான கர்நாடக இசை பாடகர் மற்றும் பெண்டாஸ்டிக் திரை இசை பின்னணி பாடகர் டாக்டர் நாராயணன் அவர்கள் இணைந்து தர்பாரே கனடா ராகத்தை குறித்து அற்புதமான விளக்கங்கள் நமக்காகவே சொன்னார் இல்லையா கோடான கோடி நன்றிகள் டாக்டர் உங்களுக்கு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் இன்னும் வேற என்னென்ன ராகங்கள் பத்தி டாக்டர் நம்ம கிட்ட சொல்ல போறாருன்னு கேட்க உங்களை மாதிரி நானும் ஆவலா இருக்கேன் அடுத்த நிகழ்ச்சியில உங்களை மாதிரியே நானும் டாக்டர் சார் நமக்காக என்ன ராகம் குறித்து அற்புதமான விளக்கங்கள் சொல்லப் போறாரு அதே மாதிரி எந்த ராகத்துல அமைந்த அருமையான பாடல்கள் பாடி காட்டப் போறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்க நானும் உங்களை மாதிரியே ஆவலா இருக்கேன் மீண்டும் சந்திப்போம் நன்றி வணக்கம் இசை நேர்களுக்கு பகிறதுக்கு நிறைய இருக்குது இது மாதிரி இசை பொக்கிஷம் கர்நாடக இசை ராகத்தில் அமைந்த எத்தனையோ திரை இசை பாடல்கள் மிகப்பெரிய ஜாம்பவான்கள் ஜி ராமநாத ஐயர் கே வி மகாதேவன் ஐயா எம்எஸ்வி ராமூர்த்தி சார் இளையராஜா சார் ரகுமான் சார் எவ்வளவோ பேர் வித்யாசாகர் சார் இவங்கெல்லாம் நிறைய வந்து கர்நாடக சங்கீத ராகத்தை அடிப்படையில் நிறைய கையாண்டு பண்ணியிருக்காங்க இதெல்லாம் ஜனங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறது நம்ம கடமை ஒரு இசை கலைஞராக என்னுடைய கடமை அது உடனே அதை தெரிஞ்சு அந்த ராகத்தை புரிஞ்சு கேட்டாங்கன்னா இன்னும் அதை ரசிப்பாங்க அது இன்னும் வரக்கூடிய சந்ததியினருக்கும் கர்நாடக சங்கீத அடிப்படை எவ்வளோ முக்கியம்னு தெரியணும் யங் ஜென்ரேஷனுக்கு நிச்சயம் நம்ம ரூட்ஸ் நம்ம ஆணிவியர் ஸ்திரமாக அதை புரிஞ்சுட்டு உணர்ந்து நம்ம கற்றுக்கிட்டா தான் அதை க லேர்ன் பண்ணாதான் கேட்டால் தான் அது மனசில் பதியும் அது அது காலங்காலமாக என்றைக்குமே இருக்கக்கூடியது நம்ம ஆணிவியர் நம்ம கல்ச்சர் அதுதான் நிச்சயமாக இசை நிச்சயமா டாக்டர் அந்த அற்புதமான ஒரு விஷயத்தை தான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க அதாவது ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் பார்த்தீங்கன்னாக்கா தனிப்பட்ட ஒரு ராகத்தை எடுத்து அந்த ராகத்தினுடைய அமைப்பு அதனுடைய பாவம் அதில் இடம்பெற்ற கர்நாடக இசை பாடல்கள் என்ன திரை இசையில வந்து கலக்கின பாடல்கள் என்ன இந்த மாதிரி ஒரு ராகத்தை குறித்து ஏ டு செட் கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் எங்களுக்காகவே கொடுத்துட்டு இருக்கீங்க டாக்டர் மீண்டும் ஒரு முறை மிக்க நன்றி நன்றி